அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. தினசரி பயனுள்ள ஒரு வீடியோக்களை வந்து தொடர்ச்சியாக நம்ம போய் போட்டுட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கும் ஒரு நல்ல ஒரு வீடியோ வந்து போடலாம். இது எந்த மாதிரி அமைப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நான் எந்த மேடையிலுமே பேசாத ஒரு வீடியோ அது. அந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா கேது பகவானை பற்றி, ராகு பகவானை பற்றி நான் பேசின வீடியோ நல்ல பீக்கில் இருக்குது. இப்போ வந்து கேது பகவானை பற்றி நம்ம வந்து ஒரு வீடியோ பேச போகிறோம். இது வரைக்கும் எந்த சேனல்லுமே நான் பேசினதில்லை. முதல் முறையாக நம்ம சேனலை தான் நான் வந்து பேசுகிறேன். ஓகே, கேது அஸ்வினி மகம் மூலம் இந்த மூன்று நட்சத்திரத்துக்கும் சொந்தக்காரர். இவருக்கு சொந்த வீடு இல்லை. நல்லா புரிஞ்சுங்க. அஸ்வினி மகம் மூலத்துக்கு சொந்தக்காரரு. இவருக்கு சொந்த வீடு கிடையாது, ஆட்சி உச்சம் கிடையாது, மூல திரிகோணம் கிடையாது. கேதுவும் ராகு கேது எப்பவுமே எந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறார்களோ அந்த வீட்டின் அதிபதி போல் தங்களை மாற்றிக்கொண்டு பலன் தருவார்கள். அது நல்ல வகையாகவோ அல்லது நல்லது அல்லாத வகையாகவோ இருக்கும். சரி, அந்த அமைப்புல இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேது வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயை போலன்னு சொல்லியிருப்பாங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க, இங்க ஒரு விஷயம் இருக்கு. செவ்வாயை போல ஏன் கேதுவை சொன்னாங்க அப்படின்னா, செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா முக்கால் பாவர் அப்படின்னு நம்ம சொல்லப்பட்டிருக்கு. அதற்குள்ளார கால் சுபர்ங்கிற ஒரு வார்த்தை அடங்கியிருக்குன்னு என்னை வாழ வைத்த தெய்வம் திரு ஆதித்ய குருஜி ஐயா சொல்லிக்கிட்டே இருப்பார். ஓகேங்களா? அப்போ அந்த கால் சுபர்ங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? அந்த அதே செவ்வாயை போல கேது செயல்படும் போது கேதுக்கும் அந்த கால் வகையான கால் சுபர் தன்மை இருக்குன்னு அர்த்தம். நல்லா பாருங்க, நான் சின்ன வயசுலேயே நான் அது முன்னாடி கூட ஏதோ ஒரு வீடியோ நான் பேசியிருக்கேன். ராகு அஸ்தமித்த சூரிய கிரகணம் முழுசுமாக மறைக்கப்பட்டிருக்கும். கேது அஸ்தமித்த சந்திர கிரகணம் சிவப்பு கலர்ல சந்திரனுடைய ஒளி இருக்கும் தவிர இருளாக இருக்காது. இருளும் அல்லாத ஒளியும் அல்லாத ஒரு வெளிச்சமே கேது பகவான். அதனாலதான் இந்த கேது பகவான் வந்து பாத்தீங்கன்னா ராகு வந்து யோகக்காரகன்னு சொன்னாலும் போகக்காரகன்னு சொன்னாலும் கேது வந்து ஞானக்காரகன், ஞான திருஷ்டி, ஞானத்துல எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறவங்க. ஒரு ஜோதிடருக்கு கேதுவின் ஞானம் கண்டிப்பாக வேணும். எந்த தொழில் செய்யறவங்களுக்கும் கேதுவின் தொடர்பு இருந்தால் அவர்கள் அதில் மிக புலமை வாய்ந்த ஒரு மனிதராக கண்டிப்பாக மாறி வருவாங்க. ஒரு மருத்துவர் வராரு, கண்ணை வந்து இப்படி எடுத்து பார்க்குறாரு, நாக்கை நீட்டுங்கிறாரு, இந்த பிரச்சனை இருக்குன்னு அவர் சொல்றாரு அப்படின்னா கேதுவின் தொடர்பு இல்லாமல் அவரால் அப்படி யோசனை பண்ண முடியாது. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்க செய்யற தொழில் அப்போ வந்து கேட்டீங்கன்னா கரெக்டாக அப்படியே சொல்லிடுவாங்க. எப்படி சார் அப்படின்னா, நான் இதுலேயே ஊறி போயிட்டேன் சார் அப்படிம்பாங்க. இந்த ஊறி போற தன்மையை கொடுக்கக்கூடிய கிரகம் கேது தான்.
பற்றற்ற வாழ்வும் ஆன்மீக சிந்தனைகளும், சரிங்களா, ஒரு துறவி போல வாழக்கூடிய அமைப்பும், சொந்த பந்தம் எல்லாரும் இருந்தும் தனிமையில் வாழக்கூடிய அமைப்பும், நிறைய சொத்துக்கள் இருந்தும் சொத்துக்கள்லாம் வேண்டாம்னு சொல்லி எளிமையாக ரொம்ப அடக்கமாக இருக்கக்கூடிய தன்மையெல்லாம் கேது பகவானின் சிறப்பு அம்சங்கள். எதற்கும் கேது பெரிதாக ஆசைப்பட மாட்டார். நல்லா புரிஞ்சு, கேதுனா ஊசி, கேதுனா கொசு, அப்படின்னா பல விஷயம் இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த கேது பகவான் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு ஜாதகத்தில் நன்மையை தருவார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கேது கன்னி வீட்லையும் விருச்சிக வீட்லையும் கும்ப வீட்லையும் இந்த மூன்று வீட்டுல கேது இருக்க பிறந்தவர்கள் கொடுத்து வைத்தவர்கள். இதுக்குள்ளார நீங்க நட்சத்திர சாரம் பாக்குறதெல்லாம் அடுத்த கதை சார். ஜென்ரலா ஜாதகத்தை எடுக்கிறீங்க, கன்னி வீட்டுல கேது இருக்கா, சூப்பர், நல்ல கேது திசை 7 வருஷம் நல்ல அமைப்புக்கு இருக்கும். விருச்சிக வீட்டுல கேது இருக்கா, நல்ல அமைப்பை தரும். கும்ப வீட்டுல கேது இருக்கா, சூப்பரான யோகத்தை தரும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு மனநிலைக்கு வந்துடணும். சரி, நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. அப்ப மீதி வீட்டுல எல்லாம் இருந்தா யோகம் இல்லையா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க சார். ராகு கேதுக்கள் எப்பவுமே பாருங்க, திரிகோண அதிபதிகளுடன் இணைந்து கேந்திரத்தில் இருக்கணும். கேந்திராதிபதிகளுடன் இணைந்து திரிகோணத்தில் இருந்த யோகம். மீதி எல்லா இடத்துக்குமே இந்த பாயிண்ட் வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிளா ப்ரெடிக்ஷன் எடுக்கணும். இந்த அமைப்புல இருந்து குருவின் பார்வை, குருவின் இணைவு, சுக்கிரனின் பார்வை, சுக்கிரனின் இணைவு, வளர்பிறை சந்திரனின் பார்வை, வளர்பிறை சந்திரனின் இணைவு அல்லது பௌர்ணமி சந்திரனுடைய இணைவு, இதெல்லாமே கேதுவுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. கேது மகா திசை வந்து 7 வருஷம் தான். கேது ஒரு மருத்துவ கிரகமும் கூட, சரிங்களா? இப்ப அந்த அமைப்புல இந்த 3 வீட்டுல இருக்கிற கேது மட்டும்தான் ஞானத்தை தருவாருன்னா யோகத்தை அதிகமா தருவாரு. ஆனா மற்ற வீட்டுல இருக்கும்போது அவருக்கு தரதான் செய்வாரு. சரி, அது பார்த்துடலாம். மேச ராசியில் கேது இருந்தால் நல்ல பலன்களை கண்டிப்பாக தருவார். ஏன்னா அவர் விருச்சிக வீட்டுல இருக்கிறாரு. விருச்சிகத்துல இருக்கும்போது அவருக்கு ரொம்ப பிடிச்ச வீடு விருச்சிகம். அவருடைய இன்னொரு வீடான மேசத்துல இருக்கிறாரு. அவருடைய தலை நட்சத்திரமே அங்கதான் இருக்கு, முதல் நட்சத்திரமே அங்கதான் இருக்கு. அப்படிங்கிற அமைப்புல அந்த சகோதர வழி உள்ள ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு விரக்தியை கொடுத்து, இந்த சொத்து மேல ஒரு ஆசை இல்லாம ஒரு நிலபலத்து மேல, ஒரு வீடு வாசல் மேல, ஒரு ஒரு அண்ணன் தம்பிங்க மேல ஒரு பாசம் இல்லாத ஒரு தன்மையை கொடுத்து, ஒரு விரக்தியை கொடுத்து ஜாதகரை நல்லா வச்சிருக்கும். அண்ணன் தம்பினா யாரு, சொத்துனா யாருன்னு அதை புரிய வச்சு நல்லா வச்சிருக்கும். சரிங்களா? மேச விருச்சிகத்துல இருக்கும்போது. ரிஷப துலாம்ல இருக்கும்போது பாத்தீங்கன்னா இது சுக்கிரனுடைய வீடுங்களா? அப்ப இந்த வீட்டுல இருக்கும்போது பாத்தீங்கன்னா எல்லா வீட்லயுமே கேது இருக்கும்போது அவங்க ஒரு தடையையும் ஒரு மாற்றத்தையும், சரிங்களா? அதன் பிறகு பாத்தீங்க அப்படின்னா அந்த காரக ரீதியாக அதில் ஒரு விரக்தியையும் ஒரு மனக்கசப்பையும் கொடுக்கக்கூடிய கிரகம் தான் கேது. ஆனா முற்றிலுமாக யோகத்தை கெடுக்காது. நல்லா புரிஞ்சுங்க, கேது முற்றிலுமாக யோகத்தை கெடுக்காது, கண்டிப்பாக நல்லது தரும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப ரிஷப துலாமில் இருக்கும்போது என்ன ஆகும்னா, சுக்கிரனின் தன்மைக்கேற்ப ராகு கேதுகளுக்கு வீடு கொடுத்தவர்கள் வந்து ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம், திக்பலம் இதெல்லாம் அடையணும். இதற்கு மாறான நிலையில இருக்கக்கூடாது, அவர்களோடவே இணைஞ்சு ஆட்சி அடையக்கூடாது. அப்ப இந்த அமைப்பு வந்து கொஞ்சம் நெகட்டிவான ஒரு விஷயத்தை கொண்டு போய் விட்டுரும் அப்படின்னு சொல்லலாம். இப்ப ரிஷப துலாமத்துல இருக்கக்கூடிய கேது கண்டிப்பாக நன்மையை தரும். பெண்கள் சார்ந்த விஷயத்தில் சற்று கவனம் தேவை. ஒரு ஒரு பிரச்சனையை சந்திக்க வைத்ததுக்கு பிறகுதான் நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிதுனம் கன்னிக்கு வந்துடலாம். இந்த மிதுனம் கன்னியில வந்து கேது இருக்கும்போது என்ன நடக்கும்னா, மிகப்பெரிய ஞானத்தை புதனின் காரகத்துவத்துல கொடுத்துருவார். புதனின் காரகத்துவம் என்ன சார்? ஜோதிடம் தான் சார், கணிதம், ஆடிட்டிங், அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, IT field எல்லாம் கேது தான். புதிய தொழில்நுட்பங்கள், புதிய கண்டுபிடிப்புகள் எல்லாமே கேது புதன் தான். அப்ப இந்த வீட்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களை இந்த அமைப்புல கொண்டு போய் விட்டுரும். ஓகேங்களா? தாய் மாமன் சம்பந்தப்பட்ட உறவுகள்ல ஒரு கசப்பு வந்துடும், காளிமனையில ஒரு பிரச்சனையை கொடுத்துரும். சரிதுங்களா? இந்த மாதிரி அமைப்புல கொடுத்து அந்த துறையில நம்மளை மேலே ஏற்றி விட்டுரும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா தனுசு மீனம், சுபருடைய வீடு சார். இந்த தனுசு மீனத்துல இருக்கிற எந்த கிரகமும் தீய பலனை தராது, நன்மையை தான் தரும். இந்த வீட்டில் இருக்கும்போது அந்த குழந்தைகள் ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துல, பணம் காசு சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு விரக்தியை, தடை தாமதத்தை கொடுத்து அதன் பிறகு நமக்கு யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு அர்த்தம். சார் இது வந்து ஒரு இன்ட்ரடக்ஷன் வீடியோ தான் சார். இன்னும் நம்ம கேதுவை பற்றி வரக்கூடிய காலகட்டத்தில் இன்னும் நிறைய தகவல்களோட உதாரண ஜாதகத்தோட விளக்கும் போது உங்களுக்கு சூப்பராக புரியும். இது வந்து ஒரு இன்ட்ரடக்ஷன் வீடியோ தானே, அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இதில் நம்ம வந்து கருத்துக்கள் சொல்ல முடியும் அப்படின்னு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மகரம் கும்பம். இந்த மகரம் கும்பத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கும்பம் அவருக்கு ரொம்ப பிடிச்ச வீடுன்னு சொல்லிட்டேன். மகரத்தில் இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா சனியை போல அங்கே வந்து அவர் செயல்படுவார். ஒரு மிகப்பெரிய தொழிலாளி, அதாவது மிகப்பெரிய ஓனரா தனக்கு கீழே நிறைய தொழிலாளர்கள் வேலை செய்யற ஒரு அமைப்பெல்லாம் அந்த மகரத்தில் இருக்கக்கூடிய கேது, கும்பத்தில் இருக்கக்கூடிய கேது கொடுத்துருவார். லேபர் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் இருக்கும், அதே டயத்துல லேபரால் அவங்களுக்கு ஆதாயமும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவர் வந்து கொடுத்துருவாரு. மூத்த உறவுகளோட சிறப்பாக இருக்கார். அண்ணன், சித்தப்பா, பெரியப்பா இவங்களோடலாம் கொஞ்சம் ஒத்து போக மாட்டார், ஜாதகர் ஒத்து போக மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சொல்லலாம். ஒரு நோயை கொடுத்துருவார், தீர்க்க முடியாத நோயை கொடுத்துருவார், தலைமுடி கொட்டுற பிரச்சனை கொடுத்துருவார். இதெல்லாம் கேது மகரம் கும்பத்துல இருக்கும்போது கண்டிப்பா செஞ்சிருவார் அப்படின்னு. சரி, கடகத்துக்கும் சிம்மத்துக்கும் நம்ம என்ன சொல்லலை.
கடகத்துல அவருக்கு வந்து அது பகை பெற்ற வீடு. கடகத்திலையும் சிம்மத்திலையும் கேது பகவான் வந்து பகை பெற்ற வீடா இருக்கனால அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் பலன் தான் கண்டிப்பாக தருவார். கடகத்துல கேது இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு ஒரு பாதிப்பை கொடுத்து அதன் பிறகு நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பை தருவார். ஏன்னா செவ்வாயை போல கேதுங்கிற போது முக்கால் பங்கு தாயை கெடுத்து கால் பங்கு யோகத்தை தர வைப்பார் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். சரி, அதனை அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிம்மத்தில் இருக்க கூடிய கேது இங்க தகப்பனாரை கெடுத்து பூர்வீக இடத்தை கெடுத்து ஜாதகருக்கு யோகத்தை தர வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். சரிங்க சார். கேது எந்த வீட்டில் இருந்தாலும் இருக்கட்டும், இப்போ நம்ம சொன்ன பாயிண்ட் எல்லாமே மறந்துடுங்க. எந்த வீட்டில் இருந்தாலும் சரி, கேது குருவின் பார்வை குருவின் இணைவுல, சுக்கிரனின் பார்வை சுக்கிரனின் இணைவுல இருந்தா, அதே மாதிரி வளர்பிறை சந்திரனுடைய பார்வை பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை இணைவுல இங்கெல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கேது அந்த லக்னத்துக்கு சுபருடைய வீட்டில் இருந்தால் 100% நன்மையான பலன்கள் கொடுத்தே தீருவார். உதாரணத்துக்கு ஒரு லக்னம் எடுத்துக்கலாம். நம்ம வந்து இப்போ ஒரு தனுசு லக்னத்தை எடுத்துக்கலாம். இப்போ வந்து சிம்மத்துல போய் கேது இருக்கிறாருன்னு வைங்க, அவருக்கு ஆகாத வீடு நல்லா தெளிவா தெரியுது. சரிங்களா? சூரியன் வந்து கண்ணில வச்சுக்கோங்க, மீனத்துக்கு உள்ளார வந்து பாத்தீங்கன்னா ராகு இருப்பார். கும்பத்துல வந்து சந்திரன் வந்து அதாவது பௌர்ணமியை நோக்கி போய் கொண்டு இருக்கக்கூடிய சந்திரனா இருப்பார். அவர் அங்க இருந்து கேதுவை பார்க்கும்போது ஓகேங்களா, சந்திர அதியோகம்னு சொல்றாங்க பாத்தீங்களா, நல்லா புரிஞ்சுங்க. தனுசு லக்னம் சிம்மத்துல வந்து கேது இருக்கிறாருன்னு வைங்க. சிம்மத்துல கேது இருந்தா கும்பத்துல ராகு இருக்கும். நம்முடைய மாத்தி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஆமா, சிம்மத்துல கேது இருந்தா கும்பத்துல ராகு இருக்கும். சூரியனை கண்ணில போட்டு சந்திரனை தூக்கி மீனத்துல போட்டீங்க அப்படின்னா சந்திர அதியோகத்தில் இருக்கக்கூடிய கேது மிக நீண்ட நல்ல பலன்களை தருவார். அந்த 7 வருஷம் நல்ல அமைப்பை தருவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கேது திசை வரும்போது வாழ்க்கையை வெறுத்து ஒரு நாளாவது வீட்டை விட்டு சொல்லாம கொள்ளாம ஓடி போயிடலாங்கிற அந்த எண்ணமெல்லாம் வரும். சூசைட் பண்ணிக்கக்கூடிய அந்த எண்ணமெல்லாம் வரும். வருமானத்துல ஒரு மிகப்பெரிய தடையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் வந்து நம்ம அந்த கேது பகவானை பற்றி சொல்லலாம். சரிங்களா? ஒரு சின்ன வீடியோல எது சொல்ல முடியுமோ அதை மட்டும் நம்ம ஷார்ட்டாக வந்து முடிக்கிறோம். மொத்தத்துல கேது வந்து 100% கெடுதல் பண்ணக்கூடிய கிரகம் கிடையாது. அவர் தான் நமக்கு மோட்சக்காரர், அவர் தான் ஞானத்தை வழங்கக்கூடியவர். அப்ப அவர் ஒரு ஜாதகத்துல 1ஆம் பாவத்திலேயோ 5ஆம் பாவத்திலேயோ 9ஆம் பாவத்திலேயோ இருந்துட்டார்னா, அவரோட சுபருடைய தொடர்புல இருந்துட்டார்னா இந்த கேது 100% நன்மை பலனை தரும். இங்க நான் சாரத்துக்குள்ளாரெல்லாம் போகல சார். சரிங்களா? கேது நமக்கு 100% நன்மை தரணும் அப்படின்னா நாம் வந்து சித்தர் வழிபாடு, ஜீவ சமாதி இங்கெல்லாம் போறதை விட நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு இருந்தோம் அப்படின்னா, எந்த பிரச்சனையும் தேவையில்லாமல் மூக்கு நுழைக்காம இருந்தா நிச்சயமாக கேது திசையும் கேது புத்தியும் கேது அமர்ந்த வீட்டின் அதிபதி ஆட்சி உச்ச மூல திரிகோணத்தில் இருந்தா கண்டிப்பாக கேது திசை மிகப்பெரிய ஒரு நன்மையை தரும் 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 என்று கூறி இந்த கேதுவை பற்றி அந்த வீடியோ பதிவை நிறைவு செய்கிறேன். வழக்கம் போல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக முழுசாக பாருங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்கள் என்றும் உங்களுடன் நன்றியுடன் ரவிச்சந்திரன் ஜோதிடர், திருச்சி மேட்டுப்பாளையத்தில். வணக்கம் நண்பர்களே.